ஐயையோ முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணனின் தன் மகனே, முக்கண்ணனின் தன் மகனே, சப்பானி பிள்ளையாரே, சப்பானி பிள்ளையாரே, சாமி பெருமாளே, சாமி பெருமாளே. ஐயையோ கந்தனுக்கு முன் பிறந்த, ஐயையோ கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவா, சப்பானி பிள்ளையாரே, சாமி பெருமாளே, ஐயோ சாமி பெருமாளே. ஐயையோ காமத்த சத்திரனே, ஐயையோ காமத்த சத்திரனே, சீமானே பூமானே, சீமானே பூமானே, கதிரவனுக்கு தன் மகனே, கதிரவனுக்கு தன் மகனே.
யார் பேருண்டால் உன்னை கர்ணமகாராஜ் செத்து மாட்டு வைகுந்த சேர்ந்தபடினால், உன்னை கர்ணமகாராஜா செத்து மாட்டு வைகுந்த சேர்ந்தபடினால், உன்னை உபயாயர், உன்னை வாத்தியார், உன்னை வாத்தியார் கை கொண்டு ரூபாய் 100 ரூபாய் கொண்டாடி வச்சையா சும்மா.
ஓஹோ, என்ன பாத்தார மாதிரி கொண்டு வர பார்த்து கர்ண மகாராஜா சிவலோகம் சேர்ந்தபடியினால், கர்ண மகாராஜா செத்து சிவலோகம் சேர்ந்தபடியினால், இன்னும் மாண்டு வைகுந்தம் சேர்ந்தபடியினால், இன்னும் டிஎம்எஸ், இன்னும் டிஎம்எஸ்.
சேர்ந்தபடினால், தேவடியா பெத்த புள்ள இந்த தேரு மேல
தேரு மேல போகும்போது
தேரு ஆடுதையோ. ஐயோ பாபுக்கு ரெண்டு கண் இந்த பரிதேசி பெத்த புள்ள. ஐயோ பாபுக்கு ரெண்டு கண் இந்த பரிதேசி பெத்த புள்ள. பரிதேசி பெற்ற புள்ள இந்த பாடம் மேல போக போதே பாடையாடுதையா.
மகனே கண்ணா, என் ராஜா மகனே கண்ணா,
அம்மா அம்மா விட்டு போட்டியாப்பா. நீ எதிராக்கிறா,
மகனே
நீ மேல பார்த்து போற கந்திரி.
மகனே கண்ணா, நான் சரியா இருந்தேனா எனக்கு சந்தானக்கு என்ன வரும்?
அம்மா
அங்க சாமி மலை தீர்த்து வரும்.
தலைமாரில் உட்காருமா.
மகனே கண்ணா, நான் வழி தப்பி போனதினா அங்க சந்தானக்கு என்ன ஏந்தேன், அங்க சாமி பல தீர்த்த ஏந்தேன்.
உன்ன மேல உன்னா
மேல விடம்பா, மேல விடம்பா. மகனே கண்ணா, மருமகளே பொன்னுருவி, அங்க இருந்து தலைக்கயிறு என் ராஜா.
அம்மா நீ யாரு ஐதிங்கிறா? நீ யாரு?
நான் தான் பாட்டிடா.
நீ சரியா இருந்தா எங்க அப்பா இந்த கேள்வி வந்திருக்குமா?
வேற கேளு,
நீ ஒழுங்கா புள்ள பார்த்துட்டா எங்க அப்பா இந்த கேள்வி வந்திருக்குமா?
என் தளபதி வேண்டாம்.
நீ சின்னஞ்சிறு வயசுலயே ஆத்துங்களை பெற்று போட்ட அந்த வந்துக்குமா பாட்டி.
வேண்டாண்டா, வேண்டாண்டா.
அப்பா.
மகனே கண்ணா, நீ முந்தி பிறந்தவனே கண்ணா.
நீ பேசாத பாட்டி, உங்களை கோபமா வந்து எனக்கு.
ஏன் செல்லா, ஏன் துரையே,
அம்மா, எங்க அம்மா ஏறி வேலை கூட பார்த்து தெரியாது. நீ எப்படிதான் போய் போறியோ அப்பா?
ஏன் செல்லா, எனக்கு அண்ணன் இருந்துறானா, என்னை கொண்டு வந்த யார் ராஜா?
நீ பேசாதடா.
எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்ணன் கூட முன்ன வரும். எனக்கு தம்பி இருந்திருந்தா என்னை கொண்டு வந்த என் செல்லம், எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தண்ணி கூட முன்ன வரும்.
அம்மா.
அட மேட்டு தெருவாரு என் மூத்தாரு மாறே, இந்த மூத்தாவோ தாலி இறக்கும், இந்த 30க்கோ சம்மதம்மா. என் பல்ல தெருவாரு. என்.